பேசக்கூடாது. ஆமா மாமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, நாங்கள் 10 நாளைக்கு ஒரு முறை என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக இஸ்லாமிய கேள்வி பதில் 8ம் பொது அறிவு 2ம் மொத்தமாக 10 கேள்விகள் ஒவ்வொரு காணொலியில் கலந்து கொள்ளக்கூடியவர்களிடமிருந்து கேட்கப்படும். அந்த 10 கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடியவர்களுக்கு ரொக்கப்பணம் 5000 ரூபாய் பணப்பரிசாக வழங்கப்படும். இன்றும் இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்றார் கல்லஞ்சியாகம சந்தியில் அமைந்திருக்கக்கூடிய சிடிசி ஃபேஷன் ஹவுஸ் உரிமையாளர் ஒய் ஜவாத் மௌலை அவர்கள். அதாவது இப்படியான நிகழ்ச்சி என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக செய்வதற்குரிய காரணம், இன்றைய காலத்தில் எங்களுடைய குழந்தைகளிடத்தில் ஒரு சிறிய இஸ்லாமிய கேள்வி கூட பதில் தெரியாத காலத்தில் தான் எங்களுடைய குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மிகவும் ஆழமாக சிந்தித்து இந்த நிகழ்ச்சியை என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக 10 நாளைக்கு ஒரு முறை அப்லோட் செய்கின்றேன். எனவே இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஓலவல் ஏலவல் எழுதக்கூடிய பிள்ளைகள் மற்றும் ஏனையவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கலாம். அதனால் இதை பார்க்கக்கூடியவர்கள் ஷேர் பண்ணுமாறும் என்னுடைய இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறும் பணிவன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். இன்று எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஒரு ஏலவல் படிக்கக்கூடிய ஒரு மாணவி வந்து கலந்து கொண்டிருக்கின்றார். அவரிடத்தில் அவருடைய விவரங்களை கேட்டுவிட்டு எங்களுடைய காணொலிக்கு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய பெயர்? ரைதீன் சல்மா. நீங்கள் எந்த பாடசாலையில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள்? கல்லஞ்சியாகம அரபா முஸ்லிம் வித்யாலயத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். தரம் எத்தனையாம் ஆண்டில்? தரம் 13, ஏ லெவல் உயர்தரம், அப்படித்தானே? உயர்தரத்தில் என்னென்ன பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள்?
உயர்தரத்தில் இஸ்லாமிய நாகரிகம், தமிழ், ஜியோகிரபி இந்த மூன்று பாடங்களையும் தெரிவு செய்திருக்கின்றார். ஏ லெவல் பரீட்சையில் மிகவும் சிறந்த பெறுபேறுகளை எடுத்து பல்கலைக்கழகம் நுழைவதற்காக நாங்கள் எங்களுடைய கலையகம் சார்பாக பிரார்த்திக்கின்றோம். முதலாவது கேள்விக்கு செல்லலாமா? முதலாவது கேள்வி சல்மா உங்களிடத்தில், கல்புல் குர்ஆன், அதாவது அல் குர்ஆனின் இதயம் என அழைக்கப்படும் சூரா எது? பின்வருவனவற்றுள் சூரா பாத்திஹா, சூரா அன்ஆம், சூரா யாசீன், சூரா ஃபீல். சூரா யாசீன் என்பது சரியான விடை. இரண்டாவது கேள்வி, சபோ மசானி என அழைக்கப்படும் சூரா எது? சூரத்துன் நாஸ், சூரா ஃபலக், சூரா ஃபாத்திஹா, சூரா தௌபா. சூரா தௌபா. நன்றாக சிந்திக்கலாம். சூரா தௌபா என்பது பிழையான விடை. உங்களுக்கு இலவப்படுத்தி தருகின்றேன். சூரா தௌபா, சூரா நாஸ் என்பது பிழையான விடை. ஃபலக் அல்லது ஃபாத்திஹா இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்யலாம். அதுவும் பிழை. சூரா ஃபலக் என்பதும் பிழை. சூரா ஃபாத்திஹா என்பதுதான் சரியான விடை. சல்மான், நீங்கள் உயர்தரத்தில் இஸ்லாமிய நாகரிகம் கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். அதற்குரிய விடை கட்டாயம் தெரிய வேண்டும். சபு மசானி என்பது 7 ஆயத்துக்களை கொண்ட சூரா. சூரத்துல் ஃபாத்திஹாவில் 7 ஆயத்துக்கள் இருக்கின்றன. மூன்றாவது கேள்வி, அல் அமீன் என்ற அரபு சொல்லின் பொருள் யாது? உண்மையாளன், இரண்டாவது சத்தியம் செய்பவன், மூன்றாவது நம்பிக்கையாளன், நாலாவது பயபக்தி உடையவன். ஆமாம், அல் அமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் அமீன் என்ற சிறப்பு பெயர் பட்ட பெயர் பெற்றவர்களாக இருந்தார்கள். சிறப்பு பெயர் நம்பிக்கையாளன். அல் அமீன் என்றால் நம்பிக்கையாளன். சரியான விடை. நான்காவது கேள்வி, முஅத்தா என்ற கிரந்தத்தின் ஆசிரியர் யார்? இமாம் ஷாஃபி, இரண்டாவது இமாம் கசாலி, மூன்றாவது இமாம் மாலிக், நாலாவது இமாம் குர்துபி. இமாம் மாலிக். ஆமாம், முஅத்தா என்ற கிரந்தத்தின் ஆசிரியர் இமாம் மாலிக் என்பது சரியான பதில். 4 கேள்விகளில் 3 கேள்விக்கு சரியான பதிலை அளித்திருக்கின்றீர்கள். ஐந்தாவது கேள்வி, இஸ்லாமிய 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமான மாதங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளார். அவைகளில் முறையே 2 தரப்பட்டுள்ளன. சரியான 2 மாதங்கள் பின்வருவனவற்றுள் முதலாவது ரஜப் ரமலான், இரண்டாவது துல்ஹஜ் முஹர்ரம், மூன்றாவது முஹர்ரம் சஃபர், நாலாவது ரமலான் சவ்வால். ரமலான் சவ்வால் இல்லை, அதுவும் பிழையான பதில். சரியான பதில் துல்ஹஜ் முஹர்ரம் என்பதுதான் சரியான பதில். இலகுவான கேள்வி, இதையும் தவறவிட்டால் உயர்தரத்தில் எவ்வாறு இஸ்லாமிய நாகரிகம் செய்வது? ஆறாவது கேள்வி, அண்மையில் இது பொது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வி. அண்மையில் கொழும்பு மாநகர சபையின் முதலாவது வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பு நடாத்தப்பட்டு அதில் ஆளும் தரப்பு MPP அரசாங்கம் தோல்வியடைந்தது. பின்னர் இரண்டாவது வாக்கெடுப்பு நடாத்தப்பட்டது. அதில் ஆளும் அரசாங்க தரப்பு வெற்றியடைய காரணமாக இருந்த உறுப்பினர் யார்? முதலாவது நவாஸ், இரண்டாவது சுஹாதா புகாரி, மூன்றாவது இஸ்மாயில், நாலாவது பெர்னாண்டோ. இது பொது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வி. பெர்னாண்டோ என்பது பிழையான பதில். சரியான பதில் சுஹாதா புகாரி. ஏழாவது கேள்வி, மழை தேடித்தலும் தொழுகை எவ்வாறு அழைக்கப்படும்? மழை இல்லாவிட்டால் மழை வேண்டி மக்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு திறந்த வெளிக்கு சென்று தொழுகை ஒன்று இருக்கின்றது, மழை தேடி தொழும் தொழுகை. அந்த தொழுகைக்கு அரபியிலே எவ்வாறு பெயர் சொல்வது? சலாத்துல் இஸ்திஹாரா, சலாத்துல் ஹாஜா, சலாத்துல் இஸ்திஸ்கா, சலாத்து தஹஜுத். சலாத்துல் இஸ்திஸ்கா என்பது சரியான பதில். எட்டாவது கேள்வி, அன்றாடம் ஒரு முஸ்லீம் 24 மணி நேரமும் இபாதத்துடன் ஈடுபாடுடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் கண்ணாடி பார்க்கும் போது ஓதக்கூடிய துவா எது? முதலாவது பாரக்கல்லா, இரண்டாவது ஹயாக்கல்லா, மூன்றாவது அல்லாஹும் அந்த ஹசந்த ஹல்கி, நாலாவது தவக்கல் து அலல்லாஹ். கண்ணாடி பார்க்குறீங்க நீங்க ஒவ்வொரு நாளும் நாங்க கண்ணாடி எத்தனை முறை பார்க்கின்றோம். ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்று தந்திருக்கின்றார்கள். அந்த துவா ஆமாம் ஆமாம் ஆமாம், சரியான பதில். அல்லாஹும் அந்த ஹசந்த ஹல்கி ஃபஹசின் குலுக்கி என்ற பதில் சரியான பதில். ஒன்பதாவது கேள்வி, இதுவும் பொது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வி. சிரியா நாட்டில் ஏற்பட்ட மக்கள் கிளர்ச்சியின் மூலம், அதாவது எங்களுக்கு தெரியும் சில நாடுகளில் மக்களுடைய கிளர்ச்சியின் மூலமாக அந்தந்த நாட்டினுடைய அரசாங்க தலைவர்களை மாற்றியமைத்தார்கள். முதலாவது இலங்கையில் தான் என்ன செய்தார்கள்? மக்களுடைய கிளர்ச்சியின் மூலமாக கோட்டா கோ ஹோம் என்ற கிளர்ச்சியின் மூலமாக கோட்டாபய ராஜபக்ச அவர்களை வீட்டுக்கு அனுப்பினார்கள். அதே போல பங்களாதேஷிலும் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து ஷேக் ஹசீனா அவர்களை என்ன செய்தார்கள்? நாட்டுக்கு அனுப்பினார்கள். அதே போன்று சிரியா நாட்டுடைய தலைவர் கிட்டத்தட்ட 50 வருடம், அவருடைய தந்தையும் அவரும் 50 வருடம் அந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள். சரியா? 27 வருடங்கள் ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் ஆட்சியிலிருந்து துரத்தப்பட்டார். அவர் யார்? முதலாவது ஷேக் ஹசீனா, இரண்டாவது ஷேக் சல்மான், மூன்றாவது பஷர் அல் ஆசாத், நாலாவது சியாவுல் ஹக். சியாவுல் ஹக் என்பவர் பிழை. சியாவுல் ஹக் என்பது பாகிஸ்தானுடைய முன்னை நாள் தலைவர். ஷேக் ஹசீனா என்பது பங்களாதேஷினுடைய தலைவர், அவரும் துரத்தப்பட்டார். சரியான பதில் பஷர் அல் ஆசாத் என்பது சரியான பதில். அந்த கேள்விக்கும் சரியான பதிலை அளிக்க தவறிவிட்டீர்கள். 10வது கேள்வி, இறுதியானதும் கடைசியானதுமான கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை அறிவிக்க வந்த சூரா எது?
சூரா ஃபத்ஹ், சூரா கஹ்ஃப், சூரா நஸ்ர், சூரா ஃபலக். சல்மா, உங்களுக்கு நான் ரெண்டு கேள்விகளை, ரெண்டு பதில்களை நீக்குகின்றேன். சூரா ஃபலக், சூரா கஹ்ஃப் என்பதை நீக்குகின்றேன். சூரா ஃபத்ஹ் சரியா, சூரா நஸ்ர் சரியா? அந்த சூரா இறங்கியதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வந்தது, நான் கிட்டடியில் மரணித்து விடுவேன். அந்த சூரா எது? சூரா நஸ்ர் என்பது சரியான பதில். அந்த சூரா இறங்கியதற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்கள் மாத்திரம்தான் உயிரோடு இருந்தார்கள். அதற்கு பின்னால் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார்கள். ஆமாம், 10 கேள்விகள் கேட்கப்பட்டு கிட்டத்தட்ட 7 கேள்விகளுக்குத்தான் சல்மா நீங்கள் பதிலை சொல்லியிருக்கின்றீர்கள். எனவே சிடிசி ஃபேஷன் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் 5000 ரூபாய் ரொக்க பண பரிசை நீங்கள் இழந்து விட்டீர்கள். உங்களுடைய எதிர்காலம் ஒரு ஆசிரியையாக வருவதா? ஒரு ஆசிரியையாக வருவதுதான் சல்மாவுடைய ஆசை. நாங்களும் பிரார்த்திக்கின்றோம், சல்மா ஒரு ஆசிரியையாக வந்து குடும்பத்துக்கும் ஊருக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று. எங்களுடைய இந்த காணொளிக்காக வேண்டி சிரமம் பாராது கஷ்டப்பட்டு இந்த காணொளியிலே கலந்து கொண்ட சல்மா அவர்களுக்கு நன்றி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதே போன்று இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் அனைவர்களும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய உதவிகள் தேவை. நீங்கள் தொடர்ந்து இந்த கேள்வி பதிலை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுடைய இஸ்லாமிய நாகரிகம், இஸ்லாம் பாடத்துக்கு ஒரு இலகுவாக இருக்கும். அதாவது MCQ கேள்விக்கு பதில்களை தெரிந்து கொள்வதற்கு இலேசாக இருக்கும். அதனால் பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயம் உங்களுடைய நண்பர்கள் நண்பிகளுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அதே போல பக்கத்து கிராமங்களில் உள்ளவர்கள் தென்னாவை, அதே போன்று அளப்பெருமாகம, கலாவோ, நேகம, அதே போன்று நெல்லியகம, அதே போன்று பலல்வோ, திக்கந்தியாய, அதே போன்று கொல்லங்குட்டிகம, நிக்கோவ, கனவல்புல, பமுனுகம, உட்டுப்பிட்டி, அதே போன்று கட்டுக்கிளியாவ, புக்கோகம, இது போன்ற கிராமங்களிலிருந்தும் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ளலாம் என்பதை நான் தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جفت وغاضت ولكن ما زلت أزجي رجايا.
நாங்கள் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதற்கு காரணம், இந்த கிரீன் சீனரியோடு நீங்கள் இந்த காட்சியை கண்டுகளிக்க வேண்டும் என்றுதான். அடுத்த நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இந்த தென்னம் தோப்புகளில், அதே போன்று வாழை தோப்புகளில் நடாத்தலாம் என்று எண்ணியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளிகளை பார்த்து உங்களுடைய ஆதரவை தருமாறு பணிவன்போடு வேண்டுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.